ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு 5 சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். கடைசி ஃபேக்டை கேட்டிங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. முதலாவது, உலகத்திலேயே ரொம்ப குறைஞ்ச நேரம் எடுத்த போர் எதுன்னு தெரியுமா? இது ஆங்கிலோ சான்சிபார் போர். இது நடக்கெடுத்த மொத்த நேரமே 38ல இருந்து 45 நிமிடம் மட்டும்தான். ரெண்டாவது, சுறாக்கள் எவ்வளவு பழமையான உயிரினம்னு நினைக்கிறீங்க? இது மரங்களை விட பழமையானது. சுறாக்கள் சுமார் 400 மில்லியன் ஆண்டுகளாவே பூமியில உயிர் வாழுது. மூணாவது ஃபேக்ட், மேகம் எவ்வளவு எடை இருக்கும்னு கெஸ் பண்றீங்க? இது 1 மில்லியன் பவுன்ஸுக்கும் அதிகமாகவே எடை இருக்கும். மேகங்கள் பார்க்க லேசா தான் தெரியும், ஆனா அதுக்குள்ள மிகச்சிறிய தண்ணீர் துகள்கள், பனித்துகள்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். நாலாவது ஃபேக்ட்ஸ், நீங்க தும்முற தும்மல் எவ்வளவு ஸ்பீட்ல போகுதுன்னு தெரியுமா? ஒரு தும்மலோட காற்று 80ல இருந்து 100 மைல்ஸ் per hour வேகத்தை அடையும். தும்மல்ல இருந்து வர்ற துளிகள் 6ல இருந்து 8 மீட்டர் தூரம் வரை பயணிக்கும். இதுதான் அஞ்சாவது ஃபேக்ட். நம்மளோட டிஎன்ஏக்கும் வாழைப்பழத்தோட டிஎன்ஏக்கும் ஒற்றுமை இருக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, மனுஷங்களுக்கும் வாழைப்பழத்துக்கும் சில அடிப்படை உயிரியல் கட்டளைகள், அதாவது ஜீன்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ் கேட்கணும்னா நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.